வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். செங்குன்றத்தில் மகளிர் விடியல் பயண புதிய பேருந்தை சுதர்சனம் எம்எல்ஏ கொடியசைத்து துவக்கி வைத்தார். சென்னை செங்குன்றத்திலிருந்து திருவள்ளூர் கூட்டுசாலை ஆலமரம் பகுதியில் காந்திநகர், பம்மதுகுளம், கோணிமேடு, லட்சுமிபுரம், எல்லையம்மன்பேட்டை, காட்டூர், வெள்ளனூர் வழியாக ஆவடி வரை செல்லும் தடம் எண் 61R எண் கொண்ட மாநகர பேருந்து 6 பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் கூடுதலாக மகளிர் விடியல் பயண பேருந்தை இயக்க கோரி மாதவரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மாதவரம் எஸ். சுதர்சனத்திடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அவர்களின் கோரிக்கையின்படி செங்குன்றத்திலிருந்து ஆவடி வரை செல்லும் 61R மகளிர் விடியல் புதிய பேருந்து துவக்க விழா செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் செங்குன்றம் பேரூராட்சி தலைவர் தமிழரசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. செங்குன்றம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஆர். விப்ரநாராயணன், புழல் ஒன்றிய திமுக பொறுப்பாளர் வழக்கறிஞர் வடகரை அற்புதராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் கலந்து கொண்டு கொடியசைத்து புதிய 2 மகளிர் விடியல் பேருந்தை இயக்கி வைத்து பொதுமக்களுக்கும் பேருந்து பயணிகளுக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி முன்னாள் தலைவர் இரா. ஏ. பாபு மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள் காக்கு இலக்கியன், கே. கோதண்டராமன், தெய்வானை கபிலன், NMD Elangovan உள்ளிட்ட ஒன்றிய பேரூர் கழகத்தின் நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.